அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமான் அனைவருக்கும் உள்ள உணவு சைவ உணவு, தாவர உணவை உண்ணுதல் வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார். மாமிச உணவு மனிதனை மிருகமாக்கும். அதனால் தாவர உணவை மட்டுமே உண்ணுதல் வேண்டும். அவர்கள்தான் நம் இனத்தார், சன்மார்க்கத்துக்குரியவர்கள் என்று சொல்லியிருக்கின்றார். மாமிசம் உண்ணுபவர்களை, உயிர் கொலை செய்பவர்களை புற இனத்தார் என்று சொல்லியிருக்கின்றார். அதனால் நாம் அக இனத்தாராகவே இருக்க வேண்டும். தாவர உணவை மட்டுமே உண்ணுதல் வேண்டும். மான், ஆடு, மாடு, யானை முதல் எல்லாம் தாவர உணவை உண்ணுகின்றது. அவை போல் மனிதனும் தாவர உணவை மட்டுமே உண்ணுதல் வேண்டும். அதுவே எல்லா உயிர்களையும் காக்கும். உயிர் காப்பதே முக்கியம்.